இந்த அண்ணாமலை அண்ணாமலையெல்லாம் எனக்கு சொல்லப்படாது. எனக்கு ஒரே கனவு, நான் அம்மா ஆள் தான், இருந்தாலும் அண்ணாமலையை ஆதரிக்கிறேன். அண்ணாமலை மாதிரி ஒருத்தர் குச்சி எடுத்தாதான் இங்கே சில பேர் கணக்கை கரெக்டாக காட்டுவாள். சார், ஒரு குழந்தை காசை வாயில போட்டான். டாக்டர் வந்து எடுத்து பார்த்தாரு, எடுக்க முடியல. சித்த வைத்தியர் எடுத்து பார்த்தாரு, முடியல. ஊர் பஞ்சாயத்து தலைவர் எடுத்து பார்த்தாரு, எடுக்க முடியல. டக்குன்னு ஒருத்தன் வந்தான், தலையில இப்படி தட்டினா காசு கீழே விழுந்துச்சு. அந்த அம்மா ஆச்சரியமானுச்சு, நான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், எங்கே தட்டினா எங்கே விழுகுன்னு எனக்கு தெரியும்னுச்சு. அந்த மாதிரி இப்போ அண்ணாமலை குச்சியை எடுத்திருக்கார், எங்கே தட்டினா எங்கே கணக்கு வரும்னு அவருக்கு தெரியும். இப்போ எல்லா ஏழரையும் என் வாயிலேருந்து வாங்கி வர வச்சுட்டீங்க. ஆ, அண்ணாமலை தர்மம் பேசுகிறார், உண்மை பேசுகிறாரு. அவன் அந்த ஆள் புல்லட் ட்ரெயின் மாதிரி போயிட்டுருக்காரு. நம்ம ஊரில் ஒருத்தன் புல்லட்டில் ஏறி ட்ரெயினில் போயிட்டுருக்கான். அதெல்லாம் நீங்கள் தடை போடவே முடியாது. ஒன்றும் இல்லை, நான் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கேன். ஒன்றரை மணிக்கு முந்தா நேற்று ஒருத்தன் கதவை தட்டுறான். சார், ஊர் ஊராக போய் பேசுகிறீங்க, உடம்பு பார்த்துக்குங்கண்ணா. என்னடான்னு. இல்லை, நம்ம கிருஷ்ணமூர்த்தி மூணு நாளைக்கு முன்னாடி தொண்டை கரகரன்னுச்சான். ஒய்ஃபிட்ட பால் கேட்டிருக்காரு. அவர் பால் எடுக்கிறவருக்குள்ள இவருக்கு சங்கு ஊதிட்டாங்க. ஏண்டா, கிருஷ்ணமூர்த்தி செத்ததுக்கும் நான் ஊர் ஊராக போய் பேசுறதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் சொன்னேன், இல்லைடா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஆயிட்டா கூட என் ஒய்ஃப் பேரில் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன்னு. இன்சூரன்ஸ் எல்லாம் முன்னாடி மாதிரி இல்லையா, இப்போ நாமினியும் வாங்க முடியலையா. அதாவது அவனுக்கு ஒன்றைக்கும் நம்மளை கொன்னுட்டு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறான். இந்த இந்து மக்கள் கட்சியில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் சொல்கிறேன், இதனால நாட்டுக்கு என்ன கிடைச்சிது, நமக்கு என்ன பதவி கிடைச்சிது, நமக்கு என்ன ஆதாயம் கிடைச்சதுன்னு கேட்காதீங்க. இந்த எங்கள் ஐயா பேசும்போது சொன்னார்ல, அகில இந்திய உண்மையான காங்கிரஸ் கட்சி, அது ரொம்ப முக்கியம். அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர் பிரதம மந்திரிகளை நிரூபித்தார், தமிழ்நாட்டில் முதலமைச்சராகவும் இருந்தார். இத்தனைக்கு பிறகு செத்ததுக்கு அப்புறம் அறுபது ரூபா பணமும் ஒம்பது கதர் சட்டையும் இறந்த பிறகு வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கிட்டாரு, பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கிச்சு, உடலை நெருப்பு எடுத்துக்கிச்சு, ஆனால் காமராஜுங்கிற பேரை வரலாறு எடுத்துக்கிச்சு. நான் இந்து தர்மம் அது இதுன்னா எனக்கு ரொம்ப அப்படியே இப்போ உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணிய நலையில் சோதியன் அம்பலத்தாடுவான். ஒன்றும் அதெல்லாம் சாதாரணமாக பேசுவேன். இந்த இந்த மாதிரி அக்கா பிரதோஷத்துக்கு நான் போய் நின்னா மயிலாப்பூரில் பின்னி எடுக்கிறாங்க சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அக்கா சாமி இங்கே என்ன தெரியும், வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த செருப்பு அங்கே இருக்குது அப்படிங்குது.
நானூறுரூவா செருப்பையே நம்மளால் பற்ற திறக்க முடியலையே, உண்மையா இல்லையா? எது இந்து தர்மம்? நம்ம பேசிட்டு சார், உலகத்திலேயே ஸ்கூட்டரில் போகும்போது பிள்ளையாருக்கு பிள்ளைங் கிஸ் கொடுக்கக்கூடிய ஒரே இனம் நம்ம இனம் தான் சார். இவன் என்ன மோடியோடைய கை குலுக்க போறான்? நின்று சாமி கும்பிட்டு போ அப்படின்ட்டு போவான். நமக்கு அஞ்சு முறை தொழுகணும்னு அவசியம் இல்லை, சண்டே சர்ச்சுக்கு போகணும்னு இல்லை, முடிஞ்சா சாமி கும்பிடு, இல்லைன்னா வீட்டில் இரு, நீ கேட்குறப்பெல்லாம் கடவுள் வந்து. இந்த மாதிரி இன்னொன்று கொடுப்பினை இருந்தால் தான் ஒருத்தன் இந்துவாக பிறக்க முடியும். இந்த அவர் சொன்னார், உங்கள் கேப்ஷன் என்ன, தீண்டாமைக்கு மதம் இல்லை, இந்து சமயத்தில் இடமில்லை. நான் போய் சொல்லலை. காலனி சங்கரங்கோயிலில் காலனிலேருந்து அஞ்சு வருஷம் சாப்பாடு வரும் எனக்கு. ஏண்டா எல்லாம் நாங்கள்லாம் ஒரு நாள் சார், நாங்கள் எங்கள் ஊரில் இஸ்லாமியரையே எய்த்தாப்பில் பார்த்தா என்ன வாப்பான்னு தான் கூப்பிடுவோம். இந்த மோடியை பற்றி இவங்களை மாதிரிலாம் எனக்கு பேச தெரியாது. இந்த நாடு நாசமாக போகாமல் நல்லா இருக்கணும்னு நினச்சா மோடி இன்னும் நாற்பது வருஷத்துக்கு இருக்கணும். அதை பற்றி யார் பேசணும்னா, இந்த எக்மோரில் அவர் சொல்கிற மாதிரி ஆந்திராவை தாண்டாதவன் பேசக்கூடாது. பிப்ரவரி ரெண்டாம் மாதத்துலேருந்து மார்ச் மூணாம் மாதம் வரைக்கும் New York, San Francisco, Dallas, Atlanta போயிட்டு வரேன். ஒம்பது மாநிலங்களில் போய் பேசுகிறேன். அவங்க அங்கே உள்ள இந்தியர்கள் சொல்கிறாங்க, நேருவுக்கு பிறகு ஒரு கம்பீரமான ஒரு தைரியமான நெஞ்சை நிமிர்த்தி இந்திய தேசத்தினுடைய பாரம்பரிய பெருமையை காக்கக்கூடிய மோடியால் மட்டும்தான் நாங்கள் நிம்மதியாக இருப்போம். பாகிஸ்தான் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல சார். எல்லாம் மோடி என்ன கிழிச்சார்னு கேட்கிறவனுக்கு ஒன்று கேளுங்க. இந்த உக்ரைன் வார் நடந்த போது இந்த பிள்ளைங்களை காப்பாற்றி கொண்டு வந்தானே, அங்கே இந்து பார்த்தாரா, இஸ்லாமியர் பார்த்தாரா, கவுண்டர் பார்த்தாரா, முதலியார் பார்த்தாரா, செட்டியார் பார்த்தாரா, ஐயர் பார்த்தாரா? உலகத்தில் எந்த நாட்டிலையும் அப்படி நடக்கலைன்னு பத்திரிக்கை எழுதுறான் சார். ஐயா நீங்கள் என் வீட்டுக்கு வாங்கோ, நானும் சொல்கிறேன். இந்த செல்ஃபில் ஆதிசங்கரர் வச்சுருக்கேன், இந்த பக்கம் ஐயா அம்பேத்கரை வச்சு நானும் தான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு ஜாதி மதம் இனம் பேதம்லாம் கிடையாது. அது எங்கள் குன்றக்குடி பெரியசாமி சொன்னது தான். வீட்டில் இருக்கும்போது இந்துவா இரு, இஸ்லாமியனாரு, கிறிஸ்துவனாரு, வீதிக்குள்ளே வரும்போது இந்தியனாக இருக்கும், உலகத்தை பார்க்கும்போது மனுஷனாக இருக்கும். வாழ்க்கையில் நான் இப்படியே சொல்லிட்டு போகிறேன், சிரிச்சுக்கிட்டு இருங்க, சந்தோஷமா இருங்க, கோபமே படாதீங்க, டாக்டர் வீட்டுக்கே போகாதீங்க. அங்கே போய் நோய் வந்துடுது, போனோடனே மூச்சை இழுத்து விடுங்கிறான், அதை விட்டுறக்கூடாதுன்னு தான் அங்கே போகிறோம். இல்லை நீங்கள் வேணாம், இன்றைக்கி சாயந்தரம் போய் பாருங்கள், நாக்கை நீட்டுங்க, கண்ணை காட்டுங்க, பின்னாடி திரும்புங்க, எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுதும்மா. இவ்வளோ நேரம் அந்தாலும் என்ன பண்ணான்னு நம்ம கேட்க முடியாது. நீங்கள் அடுத்தவனுக்கு துன்பம் நினைக்காம இருக்கிறவன் தான் சார் இந்து, என்னையை பொறுத்த வரைக்கும்.
நான் இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் நோய், பிபி, சுகர் எதுவுமே வராது. எட்டு ஆப்பிள் சாப்பிட்றத விட ஒரு தடவை சிரிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல ரெண்டு சொட்டு நல்ல ரத்தம் ஊறுது. அதுக்காக இன்றைக்கி ராத்திரி ஒன்றரை மணிக்கு உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் ஏறி நின்று கையை விரித்து அஞ்சு லிட்டர் ரத்தத்தை மொத்தமாக ஏற்றுறேன்னு சிரித்து, நாளைக்கு உங்கள் இந்து மக்கள் கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே வரும்போது ரெண்டாயிரம், நாலாயிரம், எட்டாயிரம் அப்படின்னா அர்ஜுன் சம்பத்தனை எனக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருந்தாங்கடா லூசு பயல. முதல்ல நீங்கள் இந்துன்னா என்ன செய்யணும்? முதல் விஷயம், நம்ம சமய சின்னத்தை எந்த கூட்டத்துக்கு போனாலும் தைரியமாக பூசணும். பட்டினத்தார் ஒன்றும் ஆகமம் படித்தவர் இல்லை, பட்டினத்தார் தான் எனக்கு தெய்வம். வள்ளலாரை விடவா ஒரு மகான். சும்மா நம்மளுக்குள்ள ஜாதியை சொல்லி ஏமாற்றி அவ்வளவு கப்ஸா விடுறான் சார். இப்போ எனக்கெல்லாம் பேச்சை தவிர ஒன்றும் தெரியாது. ஆனால் கடவுள் போட்ட பிச்சை பேச்சுனால தான் நான் பேசி இனோவா காரை வாங்கியிருக்கேன். எவனும் திருப்பி வாங்க முடியாது என்கிட்ட, ஏன்னா நானா பேசி வாங்கினது. இதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். பெரியார் திடல் நெத்தி நிறைய பட்ட சந்தன குங்குமம் வச்சிருந்தேன். எங்கள் மகா பெரியவர் உங்களை வாழ வைக்கணும்னு சொன்னேன். பீட்டர் அல்போன்ஸையும் வீரமணியும் வச்சுக்கிட்டே சொன்னேன், நான் வணங்கக்கூடிய இறைவன் உங்களை நூற்றாண்டு காலம் வாழ்த்தட்டும்னு. என்னைக்கும் ஒரு இந்து காசுக்கு விலை போக மாட்டான், தன்னுடைய கொள்கையை விற்க மாட்டான். எனக்கு இன்னைக்கு பத்திரிக்கையில் ராசி பலன் நான் பார்க்க மாட்டேன், நண்பர்களால் சோதனைன்னு போட்டிருந்தாங்க. யூரின் பாஸ் பண்ணுறது கீழே போனேன், பிரியாணி கடை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். உண்மை. போயிட்டு வந்தோன்னே ஒரு பையன் அங்கே செல்ஃபி எடுத்துக்கிறேன்னா, ஏடா ஒன்றுக்கு போயிட்டு வர்ற இடத்துலேருந்து செல்ஃபி எடுக்கிறானேன்னு எடுத்துக்கப்பான்னே. பார்த்துருக்கியான்னு. என்ன எப்படி சொல்கிறீங்க? நான் டெய்லி காலைல உங்கள் ஜோசியம் பார்த்துட்டு தான் வெளியில் கிளம்புவேன்னா. இதுக்கு நான் விஷம் குடிச்சு செத்துருக்கலாம். என்னப்பான்னு, நீங்கள் தானே ஜீ தமிழில் வர அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன்ட்டான். நான் அது எங்கள் அப்பாவை தாண்டா கேட்கணும்னு பார்த்தேன். முதல்ல தமிழ்நாட்டில் எந்த திராவிட கூட்டத்திலையா சிரித்து பார்த்துருக்கீங்களா? இந்த அமைச்சர் அந்த அமைச்சரை பார்க்குறான், அந்த அமைச்சர் அந்த அமைச்சரை பார்க்குறான். என்னடா நம்ம முப்பத்தஞ்சு வருஷம் இந்த கட்சியிலே இருக்கோம், மூணாம் நாள் வந்தவனோட முக்கால் மணி நேரம் பேசுகிறாரேன்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் புரிஞ்சாதான் நீங்கள் கை தட்ட முடியும். லூஸாக உட்காந்துருந்தா என்னதான் பண்ண முடியும்? ஏன் அம்பேத்கரை வணங்குறோம்னா, ஆதி திராவிடர்களை ஜோதி திராவிடர்களாக மாறினதுக்கும், மலைவாழ் மக்களை நிலைவாழ் மக்களாக மாத்தினதுக்கும், பழங்குடி மக்களை நலங்குடி மக்களாக மாத்தினது மட்டும் இல்லை, வாழ்க்கையில தெரிஞ்சுக்கங்க, என்னமே எவனும் அம்பேத்கரை ஜாதிய தலைவர்னு சொல்லாதீங்க. இந்தியாவை சாதித்து காட்டிய தலைவன் அண்ணல் அம்பேத்கர்.
இப்போ ஐயா சுகி சிவத்தை பேசக்கூடாதுன்னு தான் நான் நினச்சி வந்தேன். எனக்கு குருநாதர், அவரால் தான் நான் பேமெண்ட்டு ஜாஸ்தி வாங்கினேன், படித்தேன், உண்மையை ஒத்துக்கிறேன். ஆனால் ஐயாட்ட ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஐம்பது வருஷமாக நீங்கள் மேடையில் பேசுகிறீங்க, தமிழ்நாட்டை நல்லா இருக்கணுங்கிறீங்களா, இங்கேருந்து யூடியூப் மூலியமாக அவருக்கு பந்தயம் போடுறேன். இன்னிலேருந்து நீங்கள் ஐம்பது வருஷம் பேசிட்டீங்க, எழுபது வயசை தொட்டுட்டீங்க, உங்கள் வீட்டில் பத்து மலைவாழ் குழந்தைகளை கொண்டு வந்து உக்காத்தி வச்சு டெய்லி திருக்குறளும் தேவாரமும் திருவாசகமும் கொடுங்க, இந்து மக்கள் கட்சி உங்களுக்கு விருது கொடுக்குறோம். பத்து பிள்ளைகள் சோறு போட்டு செய்ய. அமெரிக்காவில் எந்த கும்பாபிஷேகத்துக்கும் அமைச்சர் போய் கொடியசைச்சு தொடங்கி வைக்கிறது இல்லை. இப்போ பழனி கும்பாபிஷேகம் உங்களுக்கு நடந்துச்சு. நான் கும்பாபிஷேகத்தை மட்டும்தான் சொல்கிறேன், வேறு எதையும் சொல்லலை. அங்கே பேசிக்கிட்டே இருக்கும்போது லண்டன்லேருந்து ஒருத்தன் வந்தான். பழனியை சாமி கும்பிட்டோன்னே எங்கே போவோன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கடைக்குள்ள போனோம். அங்கே திருநீர் பஞ்சாமிர்தம் இருந்தது. எல்லாத்தையும் வாங்கினவன் அந்த திருநீர் டப்பாவை எடுத்து மேலேயும் கீழையும் பார்த்தான். கடைக்காரன் பாவம், நம்ம தடா பெரியசாமி சார் மாதிரி, என்ன பார்க்குற ஓயின்னா, இல்லை எங்கள் ஊர், நாங்கள் லண்டன்லேருந்து வரோம், எது வாங்கினாலும் எக்ஸ்பைரி டேட்டு பார்ப்போம், இதில் போடலையேன்னா. அதுக்கு கடைக்காரன் சொன்னால், உலகத்திலேயே எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரே பொருள் விபூதி டப்பா தாண்டா, எடுத்துக்கோன்னா. அவன் படித்தவன்ல, அதுக்கு அவன் கேட்டான், அப்படியே நான் பூசினா எனக்கு என்ன பையன்னு கேட்டான். உன் எக்ஸ்பைரி டேட்டு தள்ளி போயிட்டே போகுண்டா, போட்டுக்கடான்னு. அவ்வளோதான். இதுதான் சமயம், வேற ஒன்றும் இல்லை. சும்மா நம்ம மந்திரமாவது நீர், வானோர் துதிக்கப்படுவது நீர், சமயத்துள்ளது நீர். திருநீரை பூசுங்க, பூசாட்டியும் பரவாயில்ல, பான்ஸ் வச்சு ஊதி விடாதீங்க. முதல்ல இந்துவா பிறந்தா சமய சின்னம் பூசுங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் கோவிலுக்கு போங்க, எனக்கு ஆகமத்தில் உடன்பாடு உண்டு, அது வேதம் சொல்லி கர்ப்ப கிரகத்தில் கண்ணு திறந்து நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறோம், அதெல்லாம் சரி. நீங்கள் காசிக்கு போய், ராமேஸ்வரத்துக்கு போய், கயாவுக்கு போய் கோதானம் பண்ணுறதை விட ஆதிசங்கரரை மதிக்கிறீங்க, மகா பெரியவரை மதிக்கிறீங்கன்னா கடைசி வரைக்கும் பெத்த தாயும் தகப்பனையும் கண்ணு கலங்காமல் பார்த்துக்கங்க. தமிழ்நாடு மட்டும்தான் தனிச்சு இருக்கோம், ஏமாத்திக்கிட்டே இருக்கான். இங்கே உணர்ச்சி, ஜாதி, மதம், இனத்தை காட்டி எல்லாத்தையும் பிரிக்கிறான். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க, தைரியமாக போடுங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் தமிழ்நாடு ஆதரிச்சாலும் ஆதரிக்காட்டியும் முந்நூற்றம்பது சீட்டுக்கு மேலே வந்து அறுதி பெரும்பான்மையோட மோடிஜி தான் ஆட்சி அமைப்பார். ட்ரெயினில் ஏறுறவன் ஏறிக்க, இல்லாதவன் விழுந்து போ. சார், சீனா நேற்றுக்கு ஊடுருவல் சார், போய் தடுத்துட்டோம் சார் நம்ம. ஈவன் டிவி பார்த்துட்டு பக்கோடா சாப்பிட்டு ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச் பார்த்து அட மானங்கட்டவனே, இதை விட்டுட்டோம் அதை விட்டுட்டோங்கிறான். முடியுதா? பாகிஸ்தான்லாம் பத்து வருஷமா பேச்சே காணுமே சார். கீரை கட்டிக்காரி இப்போ சிரிக்கிறா சார் தமிழ்நாட்டில். ரெண்டு ஃபோன் வச்சிருக்கா, வேணும்னு ஒன்று வேண்டான்னு ஒன்று, எல்லாம் கூகுள் பேல போடுறாங்க சாருங்கிறான்.
உண்மை சத்தியம். இந்த தேச தலை நிமிர வேண்டாமா? உலக நாடுகள்லாம் வரைபடத்தில் இருந்தது, நம்ம மட்டும் திரைப்படத்தில் தானே இருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டில் திரைப்படம் எல்லாரும் எடுக்க முடியாது. நாங்கள் ஸ்கூல் நடத்துவோம், தமிழ் மட்டும் இருக்காது. இதெல்லாம் பேசினா நம்மளை பிபி பேஷண்ட்டுங்கிறாங்க. இந்த மகா பெரியவரை பற்றி ஒரு செய்தி, அதெல்லாம் பெரிய செய்தி. ஜஸ்டிஸ் இஸ்மாயிலுடைய புஸ்தகத்தை எடுத்து பார்த்தாதான் மகா பெரியவர் மகிமை என்னன்னு தெரியும். சார் சார் இந்த கமலஹாசன் ஐயோ ஐயோ அவரை பற்றி கொஞ்சம் பேசிடணும் சார். இந்த பிக் பாஸ் அடாடா எவ்வளவு சுதந்திரத்துக்கான நிகழ்ச்சி தெரியுமா அது? ஒன்றரை கோடி பேர் பார்க்குறானா சார்? ம் சார் அவருடைய அன்பே சிவத்தை பார்த்து அழுதுருக்கேன் நான். மகாநதியை பார்த்து இந்த மாதிரி மகா கலைஞன் இல்லைன்னு நினச்சிருக்கேன். திரைப்பட கலைஞனா நான் அவரை விமர்சனம் பண்ணவே இல்லை. நீ எல்லாம் கொள்கைன்னு கக்கன் காமராஜர், நாங்கள் என்ன ஜீவா இருந்த இடத்துக்கு கூட சார் உங்களுக்கு மோடியை பற்றி என்ன தெரியும், அத்வானிஜியை பற்றி என்ன தெரியும், முரளி மனோகர் ஜோஷியை பற்றி என்ன தெரியும்? இது சாதாரண இயக்கமா ஒரு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தன்னைய கரைச்சிருக்காங்க. மோடி எப்ப சாப்பியம் இவன் உடனே சொல்றான், அவர் போடுற ட்ரெஸ் பார்த்தியா மண்ணாங்கட்டி. உலக நாடுகள்லாம் நீங்க வெளியில போனா இன்னைக்கு ஐநா சபை எந்திரிச்சு நின்று பயப்படுறான்டா. இன்னைக்கு எழுதி தரேன், இன்னைக்கு எழுதி தரேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி பிரதமரா உட்கார்ந்த அடுத்த ஒரு சில வருடத்துல வல்லரசு நாடு பட்டியல்ல இந்தியா தான்டா முதல்ல இருக்கும். இவன் உள்ளூர்ல ரெண்டு பேப்பரை மேய்ஞ்சிட்டு வந்து வெங்காய கடை தாண்டாதவன் லூசு மாதிரி பேசிக்கிட்டு திரிறான். ஆதிசங்கரர் பிறந்த இடம் காலடி. அவர் சின்ன வயசுல துறவு போயிட்டாரு. அவங்க அம்மா பேர் ஆரியாம்பிகை. நம்ம சாமினால் நான் கூட உங்கள்கிட்ட சொல்றேன், நம்ம ஆட்கள் முதல்ல ராசி பலனை நிறுத்துங்க. எனக்கே பிடிக்க மாட்டேங்குது. ஒரு ரூபா சைஸில் பொட்டு வச்சுட்டு காலைல டிவியில் சொல்கிறான், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நோக்காதேங்கிறான். இருக்கிறதே நாலு திசை தான். உழைக்கிற எவனுக்குமே நேரமே கிடையாது. எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். ஆதிசங்கரர்டேருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்து மக்கள் ச கட்சி இயக்கம் இன்னைக்கு இந்த கூட்டத்து மூலியமா அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த தினத்தில் அம்பேத்கரை சும்மா நம்ம பேசிட்டு விருது வாங்கிட்டு கைத்தட்டு கொடுத்துட்டு போகிறதில்ல. இன்னைக்கு சாயந்தரம் போய் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி அம்பேத்கர் வாழ்க்கை ஆவணப்படம் இருக்குது, என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. எப்படி அவர் கஷ்டப்பட்டாருன்னு தெரிஞ்சுக்கங்க. எப்படி வெளிநாடுகளுக்கு போய் படிச்சாருன்னு தெரிஞ்சுக்கங்க. எப்படி அறிவால ஜெயிச்சாருன்னு. ஏன் பெரியாருக்கு பிடிக்கலன்னா அம்பேத்கர் படிப்பாரு, அதனால பிடிக்காது. உடனே நாளைக்கு பத்து பேர் இதுக்கு பதில் போடுவான், போடா. இப்ப ஆதிசங்கரர் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் தாய் தகப்பனை நல்லா வச்சுக்கணும், அதுதான் இந்த இயக்கத்தினுடைய நோக்கம். இப்ப ஆதிசங்கரர் விஷயத்துக்கு வருவோம். அவர் துறவு போயிட்டாரு, சின்ன வயசுலேயே துறவு போனவர். அம்மா ஆரியாம்பிகை வந்து உண்மையாலுமே புஸ்தகத்தில் என்ன எழுதுறாங்க, புள்ள செத்துட்டா கூட அம்மா ஏத்துப்பாளாம், துறவு போனா ஏத்துக்கிறது இல்லையா, அவ்வளவு கஷ்டமா.
மடாதிபதிகளோடையே பழகிட்டு இருக்க எங்கள் அண்ணாச்சிக்கு தெரியும். காவி உடுத்துறதுங்கிறது அவ்வளோ சின்ன வயசு, பச்சிளம் வயது. துறவு போயிட்டா ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அம்மா நான் எங்கே இருந்தாலும் உன் உடம்புலேருந்து உயிர் பிரிகின்ற போது நான் வந்து அந்திம காரியங்களை செய்வேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, மூணு விஷயம் இந்த கூட்டத்தை விட்டு நம்ம வெளியில் போகும்போது சமய சின்னத்தை பயப்படாமல் பூசணும். சார், தமிழ்நாட்டில் ஒரு பேச்சாளர் சார், நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், மேடையில் இருக்கிறவங்க. அரபு நாடுகள் பேச வந்தால் விபூதி குங்குமம் வைக்க மாட்டாப்புல. ஏன் இமிகிரேஷனில் கேட்டுருவாங்கன்னு பயமா. இந்த நான் பேசிட்டு வந்திருக்கேன் அமெரிக்காவில், எடுத்து போட்டு பாருங்க, எல்லா இடத்துலையும் பட்டை குங்குமம். அப்படி இல்லைன்னா அந்த நாட்டுக்கு நான் பேச வேண்டாங்கிறேன். இதெல்லாம் கேட்குறவங்களுக்கு மனசாட்சி உறுத்தணும். போலிகளாக வாழவே வாழாதீங்க. மாஸ்க் போட்டால் அது நிற்காது. சரி ரைட்டு விடுங்க. ஆதிசங்கரர் துறவு போயிட்டாரு. அம்மா ஆரியாம்பிகை காலடியில் இறக்க போகிறாங்க. சிருங்கேரியில் இருக்கிறவர் நேராக வந்தார். இந்த மாதிரி பெருங்கூட்டம். இந்த செய்தி யாருக்கும் கஷ்டமான விஷயத்தை உங்களுக்கு தமிழில் எளிமைப்படுத்த போகிறேன். நேராக வந்தார், தூக்கி மடியில் போட்டார், ரெண்டு தடவை தடவி விட்டார். அம்மா உயிர் போகுது, பெற்ற தாயை தூக்கிட்டாங்க. இங்கே உள்ள சான்றோர்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும். கேரளாவில் இன்றைக்கும் கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க அந்திம காரியத்தை கொல்லை பக்கத்துலேயே நெருப்பு மூட்டி செஞ்சிருவாங்க. தாயை எடுத்துக்கிட்டு போகிறாரு, அக்னி பொங்குது, பேசுகிறாரு, ஆகுதி பொருளாக உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும், துறவு வந்த நான் எதையும் கொடுக்கல, என் தாயாரை கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு உள்ளே போய் ஓடிக்கிட்டு இருக்க ஆற்றுல மூணு தடவை விழுந்து எந்திரிச்சு வெளியில் வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதினாரு. நான் வந்து ஷேக்ஸ்பியர் படிக்கிறேன், ஷெல்லி படிக்கிறேன், ஆண்டன் செக்காவோ படிக்கிறேன், மன்னிக்கணும், அதுக்கு பேர் மாத்ருகா பஞ்சகம்னு பேர். இந்த ஒரு செய்தியை முடிச்சுக்கிறேன். மாத்ருகா ப பஞ்சுன்னா அஞ்சு. என் தாத்தா சொன்னார் சமஸ்கிருதம் படுறான்னு, நான் கேட்கவே இல்லை. ஹிந்தி படுறான்னு முடியாதுன்னு சண்டை போட்டேன். என் ஃப்ரெண்டோட தாத்தா கோபாலபுரத்தில் இருந்தார், எவனையும் படிக்கக்கூடாதுன்னாரு. அவன் பேரெல்லாம் படித்தான். சிரிக்கிறதுக்காக இல்லை, வேதனைக்கு சொல்கிறேன். போய் கெஞ்சினேன். அப்புறம் ஒருத்தர் அதை தமிழில் மொழிபெயர்த்து எனக்கு சொன்னார், கேட்டுக்கிட்டேன். பஞ்சுன்னா அஞ்சு, அஞ்சு பாட்டுக்கான விளக்கம் தமிழில் ஒவ்வொரு வரி கண்டிப்பாக சரவண மீனாட்சி பாரதி கண்ணம்மா மாதிரி இருக்காது. ஏன்னா எட்டு வருஷம் போடுறான் சார் சீரியலு, இதில் மூணு தடவை பாரதியை மாற்றிட்டாங்க. இல்லை வெக்கமாக இல்லை, கால கொடுமை. குக்கு வித்து கோமாளின்னு ஒன்று நடத்துகிறான், அதில் ஆறு ஆம்பளை சமைக்கிறான், மூணு லேடிஸ் வந்து ஆ ரைஸ் அப்படிங்கிறாளுங்க. இல்லை வேலைப்பா, கோயம்புத்தூர்காரங்க மானம் உள்ளவன்ப்பா, கமலை மட்டும் ஜெயிக்க வச்சிருந்தீங்க. அவருக்கெல்லாம் என்ன கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்குது? ராகுல் காந்தியோட கை கொடுக்குறேங்கிறாரு, இங்கே வந்து போய் ஈரோட்டுக்கு பிரச்சாரம் பண்ணுறேங்கிறாரு. முன்னாடி முழிச்சுக்கல என் தமிழ, வாடா வா இப்போ வா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாறில் நீ யாருன்னு தோல் உரிச்சு காட்டுவான்.
சரி போ, அஞ்சு பாட்டு. இப்போ முதல் பாட்டுக்கான விளக்கம் தமிழில் சொல்கிறேன். இருபத்தி நாலு வயசு பொண்ணு, தலைவாழை இலை போட்டிருந்துச்சு. இலைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அலை இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும் இல்லை? நான் கோபால்ஜி சார் சிரிக்காதீங்க, நான் சொல்கிற இலை இந்த வாழை இலை. இப்போ தஞ்சாவூர் ஜில்லாலே இலை இல்லை, இலை மாதிரி பேப்பர் போட்டுடுறான். இலையில தண்ணி தெளிச்சாச்சு. அதுவும் இலையில அம்மா சாப்பாடுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை பெத்த தாய் போடுற சோறு சொல்கிறேன். இலையில சாதம் போட்டாச்சு, அந்த சோறில் ஆவி பொங்குது, மேலே நெய் விட்டாச்சு, கொஞ்சம் எள்ளு பொடியும் பண்ணியாச்சு, அப்படி பிசைஞ்சாச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு ஐயாவுக்கு தெரியும், அந்த குழந்தை அப்படி கொண்டு போகிறா. ஏன்னா பெருமாளுக்கு பிடிச்சது எள்ளு சோறு தான். கிட்டக்க கொண்டு போகும்போது தோள்பட்டையில் ஒரு கை நிற்கிது. யாருன்னு திரும்பி பார்க்குறா, இவளை பெற்ற அம்மா. ராஜா தீ நீ சோறு கீழே போடுனா. ஏன்னா நான் ஒரு வயசில் கிருஷ்ணன் கோவிலில் சாப்பிட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பிடிச்சது எள்ளு சோறு தானே, ஏன் வேண்டாங்கிற? இல்லை நேத்தி வரைக்கும் நீ சாப்பிட்லாம், நைட்டு வரும்போது உன் வயிற்ற டாக்டர்கிட்ட காமிச்சோம், கரு உண்டாயிருக்கு, மாப்பிள்ளையும் வராரு, இன்னும் பத்து மாதத்துக்கு நீ எள்ளு சாப்பிடக்கூடாது, கீழே போடு. இப்போ ஆதிசங்கரர் முதல் பாட்டுக்கு எழுதுறாரு, அம்மா அம்மா உனக்கு பிடித்த ஒரு உணவை உன் உதடருகே கொண்டு செல்வாய், வயிற்றில் இருக்கும் எனக்கு ஆகாது என்றவுடன் அப்படியே துறந்தாய் அல்லவா, அதற்காக உனக்கு இந்த பிண்டம் இந்த எள் தர்ப்பணம்னு எழுதுறாரு. ரெண்டாவது வரி, பெண்கள் நிம்மதியா இருக்கிற இடம் தூங்குற இடமா. ஒரு கழிச்சும் படுக்கலாம், குப்புறவும் படுக்கலாம். ஆனால் புதுமை பித்தன் எழுதுவார் சிறுகதையில், அது கணவன் அமைவதை பொறுத்துன்னு. இதெல்லாம் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். தொப்பிக்காரன் நன்னா பாட்டு படிச்சிருக்கேன், சிரிக்கிறார். அவர் எழுதுறாரு, அம்மா ஒரு கழிச்சும் படுக்கலாம், குப்புறவும் படுக்கலாம், முப்பது நாள் ஆனோன்னு கண்ணு மூக்கு காது வந்ததுக்கப்புறம் என் உருவம் சிதைபடக்கூடாதுன்னு பத்து மாசமும் பாரத்தை பொருந்து மல்லாந்தே படுத்திருந்தியம்மா, அதுக்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். மூணாவது வரி எழுதுறாரு, நான் வேக வேகமாக சொல்கிறேன். அந்த முள்ளு காலில் குத்தி அப்படி எடுத்து போட்டால் இத்தனூண்டு ரத்தம் வரும், கதகளி ஆடுவாங்க. ஆனால் நான் உன் வயிற்றுலேருந்து வரும்போது மொத்த ரத்தத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ கூட நீ கண்ணு விழிச்சோன்னு கேட்ட முதல் வார்த்தை என் புள்ள நல்லா இருக்கான்னு கேட்டியம்மா, அதுக்காக இந்த மலம் இருக்கு பாருங்க, அந்த மலத்தை உலகத்தில் அசிங்கம்பான். ஆனால் என் மலங்கிறதுனால உன் வலது கையால் அப்புறப்படுத்தி இடது கையால் என்னை அணைச்சிக்கிட்டியம்மா, அதுக்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். அஞ்சாவது பாட்டு எழுதுவார், பக்கத்து வீட்டுக்காரன் கொல்லை பக்கங்காரன் எய்த்த வீட்டுக்காரன் சங்கரான்னா ஒரு தடவை கூட நீ அப்படி என்னை கூப்பிடல, கோவமா இருந்தால் கூட கண்ணே மணியே முத்தேன்னு கூப்பிடுவ. இனிமே எந்த வாய் என்னை அப்படி கூப்பிடும்? அந்த கூப்பிட முடியாத வாய்க்கு நான் சராசரி மனிதனாக இருந்தால் வருஷத்துக்கு ஒரு தடவை திரி கொடுக்கலாம், உனக்கு எல்லாம் பண்ணலாம், கொடுக்க முடியாதமான மொத்த அரிசியும் உன் வாயில போட்டேன்னு மாத்ருகா பஞ்சம் எழுதுறாரு. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்றேன்னு பட்டினத்தார் பாடல் இருக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, எல்லாம் சரிதான், நீங்க இயக்கத்துக்காக பணிபுரிங்க, முதல்ல இறை வழிபாட்டில் நம்பிக்கை வைங்க. நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான்னு நினைங்க. சமய சின்னத்தை பூசுங்க. தாய் தகப்பனை நல்லா வச்சுக்கங்க. தேசபக்தியோடு கூடிய தெய்வ பக்தி வச்சுக்கங்க. இந்தியாவில் இருக்கிறவனெல்லாம் இந்தியா இல்லை, எவனுடைய இதயத்தில் இந்தியாங்கிற உணர்வு இருக்கிறதோ, நீங்கள் எச்ச சாலையில் துப்பக்கூடாது, சிக்னல் போட்டால் மதிக்கணும், தேசிய கொடியை பார்த்தா வணங்கணும், கண்ணு தெரியலன்னா ஒருத்தனுக்கு பேங்க்கில் போய் உதவி செய்யணும். இதெல்லாம் தான் நான் தர்மம்னு நினைக்கிறேன். இதை விட நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன், யாவருக்குமாம் இறைவனுக்கு ஓர் பச்சிலைன்னா, கடவுள் உங்களுக்கு டெய்லி அக்கார அடசல் கேட்கல. உங்களால் என்ன முடியுமோ கடன்பட்டு செய்யாதீங்க, கஷ்டப்பட்டு செய்யாதீங்க. இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போகிறேன், சாமிகிட்ட போய் அது வேணும் இது வேணும்னு கேட்காதீங்க. கேட்டால் நம்ம தகுதிக்கு தான் கேட்க தெரியும், கடவுளாக கொடுத்தா அவர் தகுதிக்கு கொடுப்பார். எனவே இன்னொரு நல்ல சந்தர்ப்பம் அமையும் போது ஒரு ஆறு மாதம் கழித்து தான் கூப்பிடணும், இதுவே எஃபெக்டாக இருக்கும். ஆமாம், நான் டெய்லி பொழப்புக்கு பேசுகிற ஆள். உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் கோபால்ஜிக்கு தான் நன்றி சொல்லணும். நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. ஏன்னா இவர் ஒரு இயக்கத்தின் தலைவர், இவர் விருது பெற வந்திருக்கவர். இவங்கெல்லாம் நம்ம கூப்பிட்டா போய் இந்த புள்ள மாதிரி போனால் மைக்கு கிடைச்சா பேசிடுவோம். எத்தனை வேலைகளையும் விட்டுட்டு வந்தார் ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கு நான் வைக்கிற கோரிக்கை அதுதான். திருப்பி சும்மா வந்தோம், பாராட்டினோம், போனோம். அந்த மனுஷனை நல்லா பார்த்துக்கங்க. நன்றி, வணக்கம்.